Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ஆம்பூர் தம் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பக்ரீத் பண்டிகைனாலும் நம்ம பிரியாணி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். அடுப்பில் இப்போ பாத்திரத்தை வச்சு நம்ம எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நம்ம ஒரு 6-7 வெங்காயம் எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட் பண்ணி பெருசு பெருசாக நல்லா வெங்காயம் வந்து இந்த பிரியாணிக்கு வந்து பொன்னிறமாக வதங்கணுங்க. பாருங்கள், இப்போ பக்கத்துலேயே ஒரு தண்ணி வச்சு இன்னொரு பாத்திரத்தில் அது கொதி வந்ததும் அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதுலேயும் ஒரு 2-3 ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். போட்டு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், இஞ்சி போட்டிருக்கோம். இது வந்து தனித்தனியாக தான் போடணும். இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஒன்றா சேர்த்து போட்டு நம்ம வதக்கக்கூடாது. இது பார்த்தீங்களா, இது வந்து ரெட் கலர் சட்னின்னு நினைக்காதீங்க. இது வந்து காஞ்ச மிளகா ஒரு 6-7 காஞ்ச மிளகா எடுத்து வெந்நீரில் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணலாம். இப்போ பூண்டு ஆட் பண்ணலாம். நல்லா ரா ஸ்மெல் போகணுங்க, அந்த மாதிரி நல்லா வதக்கணும். இந்த பிரியாணிக்கு வந்து மெயினாக வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணுங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே ஆட் பண்ணணும். இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வந்து வதக்கிட்டு தேவையான தக்காளியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இந்த பிரியாணிக்கு எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ தேவையான வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு நம்ம எதுவுமே பச்சை மிளகாய் எதுவும் ஆட் பண்ணல. வெறும் மிளகாத்தூள், இந்த காஞ்ச மிளகா தான். இப்போ தயிர் கொஞ்சம் விட்டுருக்கோம், அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு பக்கத்தில் கொதி வந்திருக்கு. அதில் ஃபுட் கலர் வேணும்னா உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதி வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இது வந்து சீரக சம்பா அரிசி தான் நாங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம். பாஸ்மதி ரைஸில் கூட செய்யலாம், எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது, நல்லாவே இருக்குங்க எந்த அரிசி போட்டாலும். இப்போ இதுவும் நல்லா வந்து ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு 80% வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அரிசியை. இப்போ பாருங்கள், நம்ம மறுபடியும் இது நல்லா இதில் வந்து எல்லாமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் போடலாம். சிக்கனில் முதலே கழுவி நாங்கள் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு, அதை வெறும் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுலேயும் கொஞ்சம் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுணுங்க ராஸ்மில் போகிற அளவுக்கு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஆஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் வீட்டில் ஒரே ஒரு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம அந்த கலர் போட்டோம் இல்லையா, அது வந்து இதில் தெரியாது. பாருங்கள், எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். பிரியாணிக்கு தேவையான மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வடித்து எடுத்த சாதத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். இதை போட்டு வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க, கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்படி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். இப்போ இதுக்கு தேவையான மேலே கொத்தமல்லி புதினா சேர்த்து அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு தம் போட்டு வச்சிருந்தோங்க. லாஸ்ட்டில் தான் மிக்ஸ் பண்ணணும். மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம தம் பிரியாணி வந்து சூப்பராக எம்மியாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மேலே வந்து ஒரு வெயிட் போட்டு வச்சுக்கலாம். மேலே தண்ணி கூட வச்சுக்கலாம் வெயிட்டுக்கு, அவங்கவுங்க விருப்பம் அது. இது வந்து என்னோடய அக்கா வந்து என்னோடய பிறந்த நாளுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க பிரியாணி. நிஜமாகவே சூப்பராக இருந்தது. ஆம்பூர் தம் பிரியாணி நம்ம சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.